ஒரு மணி நேரமாக சுற்றி சேர்பட் ஸ்டேஷனில் வந்திருக்கோம் கொண்டு வந்து இருக்கிறேன் இது சேர்த்து போட்டு போட்டு எடுத்து போட்டு வந்துக்கிறாங்க கூப்போற ஸ்டி ஹாஸ்டல ஜிஎச்ங்க ஸ்டான்லி தண்ணாங்க ராயபாயத்து தர்ணாங்க சுத்த சுத்த கேஎன்சி கூப்பிட்டு போற நீங்க வந்து இறக்கி விட்டு நேத்து நேற்று அத்தனை போலீஸ் அவ்வளவு அடி அடிச்சு துப்புரவு பணியாளர்கள் அங்க போய் தூய்மை பணியாளர்கள் அவங்க துப்பாடுறவங்களோட சேர்ந்து அவங்களோட உங்களுக்கு என்னடி வேற வீடியோ எடுப்பீங்களா லைக் வாங்குவீங்களா இப்ப எங்க போய் வீடியோ எடுப்பீங்கன்னு எடுப்பீங்க இருபது பேர் கிட்ட பக்தியில ட்ரெஸ்ஸே இல்லாம நேம் பேட்ச் இல்லாம பாருங்க பாருங்க இந்த மேடம் நேம் பேட்ச் இல்ல நேம் பேட்ச் இல்லாம அத்தனை பேர் எங்களை அடிச்சாங்க போலீஸ்க்கு ஏசிக்கு நேம் பேட்ச் இல்ல வந்த இன்ஸ்பெக்டர் லேடி இன்ஸ்பெக்டர் நேம் பேட்ச் இது எல்லாம் நடந்து டபிள்யூபிஎஸ்ல உமன் போலீஸ் ஸ்டேஷன்ல எங்களை உட்கார வச்சு நைட் எல்லாம் அடிச்சாங்க

பேசிட்டீங்களா ஆஃபர்ல கேட்டு பண்றீங்க ஒரு மன பேசிட்டீங்க ஆஃபர்ல சப்போர்ட் பண்றீங்க அய்யோ சார் என்னைய சொல்றீங்க மைக் மார்க்குங்க என்னைய சொல்றீங்க சரி சார் நீங்க சொல்லுங்க நீங்க பேசுறீங்க நான் பேச சொல்லுங்க இப்பதான் பேசிக்கிறேன் நான் உங்களுக்கு என்ன போடுறேன் ப்ளைட் பாலிசி வொர்க் பண்ணே செய்யலாமா இல்ல நோக்க மாட்டேங்கிறது அசிங்க சொன்ன மாதிரி டேட்டேங்க சார்

போது <tweak> ஒருத்தரோட வாய்ஸ் அது எந்த மியூசிக் பேட்ரோல்ல அந்த வாய்ஸ் ஆறு தடவை எனக்கு அந்த சத்தம் கேக்குது என் போன் சுச்சா பை குடுத்த எப்படி என் போன் வந்து சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுவீங்க என்ன ரைட் எங்க உங்களுக்கெல்லாம் புள்ள நேத்து வந்து மயங்கி கிடக்குறாங்க இவங்க இவங்க மயங்கி கிடக்குறாங்க எனக்கு கை உடைஞ்சிருக்கு நான் காத்து நான் வந்து அழுதுக்கு எனக்கு தண்ணி கேக்குறாங்க தண்ணி குடுங்க தண்ணி கேக்குறாங்க அவுங்க தண்ணி கேக்குறாங்க பாருங்க தண்ணி கேக்குறாங்க தண்ணி கொடுங்க உங்களுக்கு ஒரு நிமிஷம் இருங்க போறீங்க கட்டாதீங்க தண்ணி குங்க எனர்ஜி வேஸ்ட் பண்ணாத பாருங்க தண்ணி கொடுங்க அந்த அம்மாக்கு தண்ணி குடிங்கமா டீ पण டீ குடிங்க போளே சாஃப்ட்டிங்களா இரு இரு எனர்ஜி வேஸ்ட் பண்ணாத போங்க போங்க போளே எனர்ஜி

பாதுகாப்புல இருந்துட்டு போகவே இத்தனை நான் அரெஸ்ட் பண்ணது சென்ட்ரல்ல பண்ணது நான் நான் வெளியில வெளியில இந்த பக்கம் இருந்தே போன கொஞ்ச பே ஃப்ரெண்ட் உள்ள போய் வீடியோ எடுத்தாங்க நான் உள்ள போகவே இல்லை. நான் போற வண்டியை ஃபாலோ பண்ணி அந்த வண்டியில எங்க இருக்கு ஒருவேளை அவங்க ரிமைண்ட் பண்ணா அட்வொகேட்டா போய் நிக்கணுமே எங்க எங்க இருக்காங்கன்னு பாக்கிறதுக்காக வண்டி பின்னாடி போனேன் எனக்கு அப்ப வந்து வளர்மதி வந்து வேலைச்சேரியில போலீஸ் வளர்ச்சிட்டாங்க நாங்கள் நாங்க கேட்க நான் கேட்க போனாங்க பத்து போலீஸ் சுத்தி நின்று இவங்க இவங்க அரஸ்ட் அரெஸ்ட் பண்றீங்க கலைஞ்சிடுறாங்க இருந்து சொல்றேன் அவங்க உள்ள பக்கத்திலே மண்டபம் இருக்கு மண்டபத்துல போடாம எங்க லைட்டை சுத்தி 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 சிந்தாதிரி பேட்டை கொண்டு வந்து அவங்க உள்ள வந்து ஃபுல்லா வந்து எல்லா கலர் ட்ரெஸ்ல யாரும் யூனிஃபார்ம் கிடையாது யாருக்கும் நேம் பேச்சு கிடையாது இந்த இந்த மேடம் மாதிரி தான் உள்ள வந்த மேடம் பாருங்க இந்த பக்கம் உட்காந்து அவங்களுக்கு நேம் பேச்சு கிடையாது நேம் பேச்சே இல்லை அந்த சொந்த ஸ்டேட்டோட இன்ஸ்பெக்டர் நேம் பேச்சு கட்டி வைக்கிறாங்க ஏசி வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து நேம் பேச்சு வந்து அவங்க பேர் என்னன்னு சொன்னாங்க அவங்க காயத்ரி

அrige kala dikkenjittanga ovillai romba kenjittaga hospital ku

மேடம் <laughs> வெச்சிருக்க போதுமா கட்டே போதுமா அடல புறாயிடலா செந்தம் வந்துருச்சு இங்க வந்து என்ன மாட்டுனிட்டு இருக்கே